ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் துப்பட்டியை வச்சு ஒரு நாலு ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஐடியாஸ் தான். இதெல்லாம் அந்த காலத்தில் அவங்களாம் செஞ்சுருக்காங்க. அதனால் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். பழைய துப்பட்டி வீட்டில் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து தலவாணி உரையாக நாம் தைக்க போகிறோம். அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. ஒரு துப்பட்டியை கொடுத்து நாலு தலவாணி உரை தைச்சி கொடுங்கன்னு டைலர்கிட்ட கொடுப்பாங்க. அதே தான் இப்பையும் சொன்னாங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஐடியாஸ் தான் இதெல்லாம். முடிஞ்ச வரைக்கும் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பெரும்பாலும் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க ஐடியா தான். இருந்தாலும் இதில் ஒன்று ரெண்டு உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். இப்போது நாம் தலவாணியை வச்சு அளவு எடுத்துக்கலாம். உயரம் அகலம். உயரம் வந்து இருபத்தி ரெண்டு, அகலம் பதினாலு. அதை வச்சு நாம் சும்மா ஒரு இது பென்சில் பேனாலாம் இல்லை, நான் சும்மா ஒரு கத்திரிக்கோலால் கட் பண்ணி நேராக இழுத்தா அழகாக கிழிஞ்சிரும். துப்பட்டியெல்லாம் நிறைய வேஸ்ட்டாக வீட்டில் கிடக்கும் இஸ்லாமியர்கள் வீட்டில் பழைய துப்பட்டி. அந்த துப்பட்டியை நாம் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக தலைவாணி உரம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நாம் தைச்சி போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிழிச்சி தைச்சி போடுங்க. எங்கள் வீட்டு குயில் காகம் எல்லாம் வந்து நீ மட்டுமா பேசுவ நானும் பேசுவேன்னு எல்லாம் சண்டை போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இப்போ நாம் இதை கட் பண்ணியாச்சு. இதை தைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் தைச்சிட்டு வந்து நாம் தலைவாணி உரை போடலாம். இது உள் உரையாகவும் போட்டுக்கலாம், வெளி உரையாகவும் போட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் படுக்கிறதுக்கு. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டுற மாதிரி அந்த காலத்தில் போடுவாங்க தலைவாணி உரையில். அதே தான் நான் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் டூக்கு போகலாம். இது வந்து நாம் இட்லி இட்லி சுடுவோம்ல, அந்த தட்டில் இந்த மாதிரி நாம் இந்த துப்பட்டியை போட்டு ரவுண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நாம் வெந்நீரில் ஒரு தடவை இந்த துணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இட்லி ஊற்றணும். அப்போ தான் அது வந்து நமக்கு சேஃப்டி.
இப்போது டிப் நம்பர் த்ரீ பார்ப்போம். இதுவும் வந்து நாம் தோசை எண்ணெய் தேய்ப்போம்ல, அந்த கம்பியில் வேஸ்ட்டாக இருக்கிற துணியை இந்த மாதிரி துப்பட்டி துணியை எடுத்து நாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணி இன்சர்ட் பண்ணி நாம் இந்த மாதிரி கட்டு கட்டிக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு. தோசைக்கல்லில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட்டி விட்டால் ரொம்ப நாள் இருக்கும். அந்த காலத்துலலாம் இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்காக இல்லாட்டியும் என்னோடய குயில் காக்காவுக்காகவாது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நாம் துப்பட்டி துணியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளதை கிழிச்சிக்குவோம். கிழிச்சி இதை வந்து கர்ச்சிப்பாக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் கர்ச்சிப்பு இந்த மாதிரி சாஃப்டான துணியில் நமக்கு கிடைக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் இந்த கர்ச்சிப்பில் கொஞ்சம் தண்ணி நனைச்சி நாம் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நாம் நல்லா முகத்தில் தடவிக்கலாம். இது வந்து வைப்பர் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நாலு பக்கமாக அடித்து கர்ச்சிப்பாக யூஸ் பண்ணுங்கள். வேஸ்ட்டாக இருக்கிற துப்பட்டியை நாம் இந்த மாதிரி நிறையா செஞ்சுக்கலாம். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.